அவர் எப்பவுமே ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருப்பார் படிக்கிற காலத்துல. என்ன காரணம் அப்படின்னா, ஆசிரியர் கல்வி உட்பட பல விஷயங்கள்ல அவர் நுட்பமாக போட்டித் தேர்வுகள் நேரமும் பார்த்தீங்கன்னா புதிய புதிய நூல்களை தேடி பெறுவதில் ஆர்வம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராக நம் வளாகத்தில் இருக்கும். எந்த நேரத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா நேர விரயத்தை வந்து ஊக்குவிக்கிறதே கிடையாது. நேரத்தை மிகச்சரியாக பயன்படுத்திக் கொண்டு பல்வேறு கருத்தரங்கள்ல பல்வேறு போட்டித் தேர்வுகள்ல பங்கெடுக்கக்கூடிய, ஏன்னா அடித்தட்டிலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் தங்கள் நிலை உணர்ந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மிகச்சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதில் ஒரு நல்ல உதாரணம் காட்டணும் அப்படின்னா நம்ம ஐயா அவர்களை காட்டலாம். ஏன்னா சாதாரண குடும்பத்திலிருந்து பிறந்தவர், அவருடைய தந்தையாரோ தாயாரோ பார்த்தீங்க அப்படின்னா வளமையான குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் இல்லை. ஆனா கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை வைத்துக்கொண்டு மிகச்சரியான களத்தில் அவருக்கு கிடைத்த படிக்கிற வாய்ப்பு, மிகச்சரியான வழிகாட்டு, அவருடைய ஆய்வு அவரெல்லாம் தான் ஒரு புதிய தளத்துல போனோம். எல்லாம் ஒரு இருக்கிற மாதிரி அப்படியே சொல்லுவாங்கல்ல, 10ஓட 11 அப்படிங்கிற மாதிரி ஆட்டு வந்த மாதிரி இருக்காங்க. சமூக இயலை இயங்கியில மிகச்சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் படி அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதுதான் இப்ப உங்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். அந்த அடிப்படையில ஒரு அற்புதமான ஒரு ஆளுமையா உங்கள் முன்னாடி இருந்திருக்கக்கூடிய தமிழாசிரியர் படித்து முடித்த உடனே நீங்க பாத்தீங்க அப்படின்னா படிக்கிறதுலயே இல்லாம அடுத்து படித்ததை கொண்டு என்ன நெக்ஸ்ட் அடுத்த கட்டம். படிக்கும் போதே நெட் எக்ஸாம் பாஸ் பண்ணார். அதாவது தேசிய தகுதி தேர்வு என்று சொல்லக்கூடியது. ஒரு கல்லூரியில் பணியாற்ற வேண்டும் என்று சொன்னால் முதுகலை படித்த உடனே என்ன செய்யணும், இந்த தேசிய தகுதி தேர்வுல தேர்ச்சி பெறணும். அது தேர்ச்சி பெறுவதுதான் அடிப்படை. அந்த தேர்வுலயே நீங்க தேர்ச்சி பெற்றுட்டீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய எல்லா தேர்வுலையும் தேர்ச்சி பெற்றுவீங்கன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு அது ரொம்ப பரந்து விரிந்துபட்ட பரப்பு. அப்படிப்பட்ட பரப்புல MA படிக்கிற போதே, முதுகலை தமிழ் படிக்கிற போதே தேர்ச்சி பெற்று முடிச்ச உடனே அடுத்து எங்க போறாரு, பிஎட் படிக்கிறாரு. அதுக்கடுத்து ஏன்னா முதுகலை என்பது ரொம்ப முக்கியமானது. எதுக்கு, இளங்கலை முடித்த உடனே கூட போலாம். ஆனா மிகச்சரியான திட்டமிடலோடு அடுத்து MA முடிச்ச உடனே எதுக்கு போறாரு, இளம் கல்வியியல் என்று சொல்லக்கூடிய எல்லாமே அரசு கல்லூரியில படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு தன்மையே இருக்கிறத பாக்குறோம். அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமாக படிக்கிற மாணவர்களுக்கு தான் அரசு இதுல இடம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி அடிப்படையில கல்வியியல் முடிச்ச உடனே அடுத்து என்ன அப்படின்னா அடுத்து பணிக்கு செல்வது, தான் படித்த துறை சார்ந்த இடத்துக்கு வேலைக்கு போறது. நம்ம படிப்பு ஒன்னா இருக்கும், செய்யற வேலை ஒன்னா இருக்கும். ஆனா நாம் எதை விரும்பி வந்தோமோ அதே துறையிலேயே போய் பணியாற்றுவது அப்படிங்கிற ஒரு இலக்கு இருக்கு இல்லையா, அதை மிகச்சரியாக நகர்த்தி சென்றவர் ஐயா பஞ்சாட்சரம் அவர்கள்.
எங்க ஊருக்கு அருகாமையில தான் இருக்கு, சேத்துப்பட்டுல இருக்கக்கூடிய திவ்யா கலை கல்லூரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கல்லூரி. அந்த கல்லூரியில போய் அங்க உதவி பேராசிரியராக பணியில சேர்றார். முடிக்கிறார். முடிச்ச உடனே அந்த பணி. அதற்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா போட்டித் தேர்வுகள்ல மிக முக்கியமானதா நம்ம தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக நடத்தப்படுகிற போட்டித் தேர்வு. நாம தான் போய் ஒரு வேலையில சேர்ந்துட்டோமே அப்படின்னு அதை விட்டுல, அது அந்த மாதிரியான சூழல்ல இப்படி பல்வேறு போட்டித் தேர்வுகளிலும் அவர் பணியாற்றி அதுல வெற்றி பெற்று பணியேற்று அதுக்கு அடுத்ததா நடக்கக்கூடிய, ஏன்னா அவருடைய இலக்கு ஆசிரியர் பணி என்பது இலக்கு. ஸோ அந்த அடிப்படையில ஆசிரியர் பணியிலும் வந்து தேர்ச்சி பெற்று இன்றைக்கு பள்ளியில முதுகலை தமிழாசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அவர் உங்களோடு உரையாடுவது என்பது மிக பொருத்தமானது. இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா நல்ல வண்ணம் வாழலாம், நல்ல மாதிரி இந்த உலகத்துல வாழ்வதற்கு என்னென்ன வகைமையெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பத்தி உங்களோடு இன்றைக்கு பகிர்ந்து கொள்ள இருக்கக்கூடிய ஐயா பஞ்சாட்சரம் அவர்களை நம்முடைய கல்லூரியினுடைய முதல்வர், செயலர், தமிழ்துறை தலைவர், தமிழ் பேராசிரியர்கள், நம்முடைய மாணவர்கள் அனைவர் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் பேசுவதற்கு முன்பு அவரை சிறப்பு செய்கிறோம். முறைப்படியாக இந்த பொற்றாமரை மன்றத்துடைய பொறுப்பாசிரியர் யார் அவர்கள் அவர்களை சிறப்பு செய்வார்கள். நீங்க போடுங்க, சால்வை போடுங்க, நான் கொட்டா போடுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இது தேவையா? மைக். அனைவருக்கும் வணக்கம். கால தாமதத்திற்கு முதலில் என்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த வருத்தம் எதற்கானது அப்படின்னா, பேசுறது நிறைய இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முழுக்க பாடங்களுடைய குவியல் அப்படின்னும் போது அதை சொல்லி முடிக்கிறதுல காலவெளிக்கு ரொம்ப ரொம்ப இடம் குறைவாக தான் இருக்கும். இப்போ நான் எந்த அளவுக்கு குறைவா சொல்றேனோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நான் வந்து துரோகம் பண்றேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ நான் கொஞ்சம் சீக்கிரமா வந்திருந்தேன்னா இன்னும் ரெண்டு விஷயங்களை சேர்த்து சொன்னா அது உங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில துணையா இருந்திருக்கும் அப்படின்ற அந்த ஒரு காரணத்தினால்தான் இந்த வருத்தம். சரி, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அப்படின்ற இந்த தலைப்பு இது பொதுவான தலைப்பு தான். இதை திருஞான சம்பந்தருடைய ஒரு பாடலுடைய முதலடி இது. பல விஷயங்களோடையும் தொகுத்து பார்த்து இந்த இந்த கொட்டேஷனை நாம வந்து பொருத்தி பார்த்துக்கலாம். இப்ப நம்முடைய இந்த உலோகாயத வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கைக்கான அடிப்படை தேவை அப்படின்னு நாம எதை நம்ம நினைப்போம்? பொதுவா எல்லா குழந்தைகளுக்குமே எதுக்காக படிக்கிறோம், எதுக்காக பிறந்தோம், எதுக்காக படிக்கிறோம், எதுக்காக அடுத்தடுத்த கட்ட படிநிலைக்கு நம்ம போறோம் அப்படின்னா நல்ல ஒரு ஒரு சொபிஸ்டிகேட்டான வாழ்க்கையை வாழ்வதற்கு, ஒரு சொகுசான வாழ்க்கை, சொகுசு கூட தேவையில்லை, அடிப்படை தேவையை பூர்த்தி செய்து கொண்டு நாமும் இந்த உலகத்தில் வாழ்ந்தோம் என்பதை ஏதோ ஒரு வகையில குறியிட்டு செல்வதற்கான ஒரு ஏற்பாடாகத்தான் இப்ப நம்ம இந்த வாழுற வாழ்க்கை, வேற ஒண்ணுமே இல்லை. அதற்கான ஏற்பாடுகளாக நாம பிறந்ததிலிருந்து அல்லது நமக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து எதெல்லாம் நாம செய்யறோம் என்பதை தொகுத்து பார்ப்பதுதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான அடிப்படையா இருக்கும் அப்படின்னு. அதில் எதெல்லாம் நம்ம சரியா செஞ்சிருக்கிறோம், நாம செஞ்சதன் பிரகாரம் தான் நம்முடைய அடுத்த கட்ட வாழ்க்கை அமைஞ்சிருக்குதா, இல்ல வேற ஏதாவது கரெக்ஷன் திருத்தம் அப்படின்ற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழ்ல முக்கியமான சில இன்றியமையாத சொற்கள் சிலதெல்லாம் இருக்குது. வேற எந்த மொழி சொல்லை போட்டாலும் அதை வந்து நம்மளால பூர்த்தி செய்ய முடியாது. அது மாதிரியான ஒரு சொல் வந்து திருத்தம் அப்படின்றது. திருத்தம் என்பது என்ன இருக்கு, எல்லாத்துலயுமே இருக்கு, சரியும் இருக்கு தவறும் இருக்கு. 99% ஒரு மனிதன் சரியாக செய்துவிட்டு 1% தவறா செஞ்சுட்டானா இது தப்பு நட்டுடா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த ஒட்டுமொத்தமான முயற்சியும் கெட்டு போயிடும். ஆனா அது அப்படி கிடையாது. அந்த அந்த சரியா 99% சரியான விஷயத்திலிருந்து அந்த 1% தவறான விஷயத்தை தூக்கி வெளியே கிடாச்சிட்டு இன்னும் ஒரு சதவீதத்தையும் நாம் பூர்த்தி செய்து தவறானதை மாற்றிக்கொண்டு சரியானதை நோக்கி நடைபோடுவது அப்படின்னு.